கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம JanaNayagan படத்தை ரிலீஸ் ஆகாததுக்கு எல்லாருமே பயங்கரமாக வந்து கொந்தளிச்சு போய் கிடக்குறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ மூவி ட்ராக்கர்ஸ்லேருந்து சினிமா செலிபிரிட்டிஸ்லேருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த படத்தை மிகப்பெரிய அளவுல எதிர்பார்த்துருக்காங்க. தீர்ப்பு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல தீர்ப்பாக தான் வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நியூஸ் போயிட்டு இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம JanaNayagan படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு நாளைக்கு படத்தோட ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது. ஜட்ஜ்மெண்ட்டுக்காக எல்லாருமே அந்தளவுக்கு ஒரு ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம JanaNayagan படத்தோட ரிலீஸ் வந்து 29th ஆயிரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா 27ஆம் தேதி படத்துக்கு தீர்ப்பு வருது. படம் வந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம், UA 16+ அப்படின்ற மாதிரி சென்சார் சர்டிஃபிகேட் வந்துருச்சு படத்துக்கு அப்படின்னா இந்த படத்தை ஷுவர் ஷாட்டாக வந்து 29ஆம் தேதி ரிலீஸ் பண்ணி விட்ருவாங்க. யாருக்காகவும் வெயிட் பண்ண மாட்டாங்க, எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுக்காகவும் வெயிட் பண்ண மாட்டாங்க. படம் வந்து டக்கு டக்குன்னு ரிலீஸ் பண்ணி விட்ருவாங்க அப்படின்ற மாதிரி மூவி ட்ராக்கர்ஸ் எல்லாம் இப்போ ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம டிஆர் ராஜேந்திரன் அவர்கள், நீங்கள் வந்து விஜய் கூட டேரெக்டாக மோதி ஜெயிக்கணும், இது வந்து கேவிஎனோட படம், இது வந்து விஜய் படமாக இருந்தாலும் இதை வந்து காசு போட்டு எடுத்தது வேற ஒரு கம்பெனி, அந்த கம்பெனிக்கான அந்த முதலீடு வட்டி அப்படின்றதுல அவங்களும் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. இதில் வந்து இந்த டிஎம்கே முதல்வர்கள் இப்படி பண்ணுறது வந்து ரொம்ப சரியில்லை. ஸோ டிஎம்கேக்கு தான் சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அதனால இந்த படம் சுப்ரீம் கோர்ட் வரைக்குமே போயிடுச்சு. ஏன்னா இந்த படத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது எதுவுமே கிடையாது. இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்தினால தான் இந்த அளவுக்கு பிரச்சனையை கொண்டு வச்சிருக்காங்க அப்படின்றத ரொம்ப சூப்பராக தில்லா பேசியிருக்காரு நம்ம டிஆர் ராஜன் அவர்கள். இதுக்கு மேலேயும் தம்பி விஜய்க்கு குடைச்சல் கொடுத்தீங்க அப்படின்னா தமிழ் சினிமாவில் எந்த படமுமே ரிலீஸ் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம விஜய் சார் கூட போட்டி போட்டு வந்தால் பராசக்தி ஒன்றுமே இல்லாத காணாமையே போயிடுச்சு. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தா வர படங்கள் எதுவுமே ஓடாததா போகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. தம்பி விஜய் ஒன்றுனா நான் கண்டிப்பாக வருவேன். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன ஒரு பாசிட்டிவான வெறித்தனமான நியூஸ் JanaNayagan படத்தை பற்றி வருது அப்படின்னு சொல்லிட்டு. சினிமா ரிலேட்டடான இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ்க்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.